Hi friends, இன்றைக்கி நம்ம Madurai Cooking சேனலில் சுண்டல் புளிக்குழம்பு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். கொஞ்சம் கடுகு, சும்மா வாசனைக்கு 2 சோம்பு, வெங்காயம், கொஞ்சம் தக்காளி, கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள், சுண்டல் குழம்புல கொஞ்சம் நம்ம கத்திரிக்காய் சேர்த்துக்கிறலாம். கொஞ்சம் புளி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம கத்திரிக்காய் போட்டுட்டோம். இப்போ சுண்டலை வேக வச்சு வச்சுருக்கோம். இப்போ அதை கலந்துக்கிறோம். நல்லா 2 நாள் ஆனாலும் இது கெட்டு போகாது. இந்த பிள்ளைங்கள்லாம் ஹாஸ்டல் போகிற பிள்ளைங்களுக்கு, வேலைக்கு போகிற பிள்ளைங்களுக்கு அம்மாலாம் இதெல்லாம் செஞ்சு கொடுத்தா அப்படியே இருக்கும். 2 நாளைக்கு போய் சூடு பண்ணி மட்டும் வச்சுக்கிட்டா போதும். பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் சத்தானதாயிரும். கொஞ்சம் சுண்டல்னால நல்ல புரோட்டீன், அவ்வளோ புரோட்டீன் இருக்குது அதில். அது கருப்பு சுண்டல் வேறு, நல்ல சத்தாக இருக்கும். கொஞ்சோண்டு குழம்பு ஊற்றி கொஞ்சம் சுண்டல் வச்சு காயே வேண்டியதில்லை. 2 கத்திரிக்காயை வச்சு இப்படி சுண்டல் அள்ளி போட்டு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். நல்லா தோசை இட்லி கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கொஞ்சம் கூட தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டோன்னு வைங்க, நல்லா சப்பாத்தி கூட வச்சுக்கலாம். கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு. நல்லா கொஞ்சம் கத்திரிக்காய்னா நல்லா வேகட்டும். நல்லா குழம்பு பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துருச்சு. நல்லா இன்னும் கொஞ்சம் கத்திரிக்காய் வேகட்டும், அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். மூடி வச்சிடலாம், கத்திரிக்காய் கொஞ்சம் வேகட்டும். நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், கத்திரிக்காயெலாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா கத்திரிக்காய் சூப்பராக வந்துருச்சு பாருங்கள், பூவாக வந்துருச்சு. சுண்டல் பாருங்கள், நல்லா விரிஞ்சிருச்சு பாருங்கள். சுண்டல்லாம் நல்லா செமையாக இருக்குது. இப்போ நம்ம தேங்காய் சோம்பு அரைச்சி ஊற்றிடலாம். இப்போ தேங்காய் சோம்பு அரைச்சாச்சு. இப்போ நம்ம ஊற்றுவோம். இப்போ நல்லா குழம்பு கொதிச்சிட்ருக்கு, நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான், போதும். 5 நிமிஷம் கொதிச்சா போதும். குழம்பு ரெடி. நல்லா சுண்டல் குழம்பு சூப்பராக வந்துருச்சு. 2 நாளைக்கு சூடு பண்ணி வச்சுக்கிட்டோன்னு வைங்க, கண்டிப்பாக எந்த ஒரு இதுவுமே இருக்காது. நல்லா சூப்பராக இருக்கும். இதையே வந்து இன்னும் கொஞ்சம் நிறையா தேங்காய் அரைச்சி ஊற்றி வச்சா குருமா மாதிரி மாறிடும். கொஞ்சம் கறி மசாலா போட்டு விட்டா குருமா மாதிரி மாறிடும். சப்பாத்தி கூட தொட்டுக்கலாம். நல்லா 2 in 1 மாதிரி சூப்பராக இருக்குது. நல்லா எல்லாம் முடிஞ்சிருச்சு. அருமையான சுண்டல் குழம்பு ரெடி. பாருங்கள், நல்லா கொஞ்சம் கருவேப்பிலை தூவி அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். முடிஞ்சிருச்சு. அருமையான சுண்டல் குழம்பு ரெடி. செஞ்சு பாருங்கள். Madurai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.